Welcome to Aishwaryam Builder. இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முற்றம் வீட்டுடைய பிளான் பார்க்கலாம். இது முற்றம் வீடு மட்டும் கிடையாது, டூப்ளெக்ஸ் வீடு. கீழே வந்து டபுள் பெட்ரூம் வித் முற்றம் இருக்கும். மேலே ஏறி போனால் மேலே மூணு பெட்ரூம், அந்த மாதிரி ஒரு முற்றம் வித் டூப்ளெக்ஸ் வீடு. சென்னையில் மாம்பாக்கத்தில் அந்த வீடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். தெற்கு பார்த்த வீடு. நிறைய வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க ஏற்கனவே. அந்த வீட்டுடைய பிளானு த்ரீ டி அமைப்பெல்லாம் வந்து நான் முழு வீடியோவும் அப்லோட் பண்ணிக்க பாருங்க. இது ஷார்ட்ஸ் வீடியோ. இது பார்த்தீங்கன்னாக்கா உள்ளர வந்து என்ட்ரானோன்னா கார் பார்க்கிங், வராண்டா, லிவிங் ரூமு, பூஜை ரூமு, சவுத் வெஸ்ட்ல கிச்சனு, ப்ளஸ் வந்து கீழே ரெண்டு பெட்ரூம், மேலே மூணு பெட்ரூம், அந்த மாதிரி அமைப்பு. இதில் பார்த்தீங்கன்னா சாறுபடி ப்ளஸ் வந்து முற்றம், எல்லா வீட்டுக்கும் பே விண்டோ, இந்த மாதிரி கான்செப்ட்லாம் நிறைய பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கிளைண்ட்ஸ் வந்து ரெக்குவயர்மெண்ட்ஸ் ப்ளஸ் அவங்களோட ஆசைகள் என்ன இருக்கோ அதை வந்து பில்டரோட டிஸ்கஸ் பண்ணி அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணலாம், அதுக்கு என்ன செலவாகும் அப்படிலாம் தெரிஞ்சுட்டு அதை வந்து டீட்டெயிலாக ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வேலைகள் பண்ணால் நம்ம நினைத்த வீடை கண்டிப்பாக நம்மளுடைய பட்ஜெட்டுக்குள்ளே பண்ணிக்க முடியும். அந்த விதத்தில் இந்த வீட்டுடைய பிளான் எல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நாங்கள் சென்னை சென்னை சுற்றுப்புறத்தில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் குரூப் போகிறீங்க, நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெயிலில் தொடர்பு கொள்ளுங்க. நம்ம அதை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.